அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கோஸ் சட்னி செய்யலாங்க. பாருங்கள், நான் முட்டைக்கோஸ் நல்லா ஒரு பாதி முட்டைக்கோஸ் அரிஞ்சு வச்சுருக்கேங்க. பச்சை மிளகா ஒரு 4 எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 மிளகா எடுத்து வச்சுருக்கேங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சமாக புளிங்க, பூண்டு ஒரு பூண்டு உரித்து வச்சுருக்கேங்க. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக சீரகம் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம வதக்கிக்கலாம். பாருங்கள், வாணல் காஞ்சிச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இதுலேயும் நம்ம கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். இந்த கடலப்பருப்புலாம் நல்லா செவந்து வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கலாம். பாருங்கள், கடலப்பருப்புலாம் நல்லா செவந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. பூண்டு இதுலேயும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துக்கலாங்க. கோஸு, இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த புளி எல்லாம் சேர்த்து வதக்கலாங்க. இதுவும் நல்லா அந்த எண்ணெயிலே வதங்கட்டங்க. பாருங்கள், இந்த கோஸ்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம இது கொஞ்சமாக உப்பு சேர்த்து, இந்த சட்னிக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்து நம்ம இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், கோஸ் சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதை நம்ம தாளிச்சிக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக சுவையான கோஸ் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.